நடந்து போறவங்களுக்கு டோல் கேட்டு நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. அங்க என்ன போட்டிருக்கு பாத்தீங்களா? நம்ம ஊர்ல டோல் பூத் இருக்கும் பாத்தீங்களா? பிரிட்ஜுக்குலாம் டோல் பூத் போட்டிருப்பாங்கல்ல, கிட்டத்தட்ட அதே கான்செப்ட் தான். ஸோ அங்க ஒரு டோல் பூத் காமிச்சோம் பாத்தீங்களா? இந்த பிரிட்ஜ் என்னன்னா, இதுதான் உலகத்திலேயே முத முறையாக கட்டப்பட்ட இரும்பு பாலம், வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் அயன் பிரிட்ஜ். இது எங்க இருக்கு அப்படின்னா யூகேல இங்கிலாந்துல டெல்ஃபர்ன்ற பிளேஸ் இருக்கு. நம்ம ஊர்ல எப்படி வந்து இந்த பாலத்துக்கு மற்றதுக்கெல்லாம் டோல் பூத் இருக்கும் பாத்தீங்களா, கிட்டத்தட்ட அதே கான்செப்ட் தான். ஆனா இவங்க எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஊரோட குயின் ராணியே வந்தாலும் இங்க டோல் பே பண்ணிட்டு தான் போகணும். அது மட்டும் இல்ல, எந்த ஒரு சோல்ஜரா இருந்தாலும் சரி, அவங்க டியூட்டில இருந்தாலும் சரி, டியூட்டில இல்லாம இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ராயல் ஃபேமிலி இருந்தாலும் சரி, இந்த பிரிட்ஜை யூஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா அவங்க டோல் பே பண்ணியே ஆகணும். அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் இந்த நடைமுறையில இருந்திருக்கு. நடந்து போறவங்களுக்கு டோல் கேட்டு நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் முத முறையா வந்து நடந்து போறவங்களுக்குலாம் டோல் வச்சிருக்காங்கிறது கேட்கறேன். நீங்க யூகேல இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிவில் இன்ஜினியரிங் பிடிக்கும்னா it's best site, try பண்ணி பாருங்க.
அண்ணா, இங்க பாருங்க, குயின் வராங்க.
ஓஹோ, வணக்கம் மேடம். என்ன நம்ம வந்தீங்களா? சரி, இந்த பிரிட்ஜை கிராஸ் பண்றதுக்கு ஒரு டோல் ஒன்று கட்டிட்டு போங்க.
இது டோலா? டேய், இந்த நாட்டோட ராணிடா நானு.
ஏன்னா டோல் கிட்ட ராணி ஆணின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மேடம், இந்த நாட்டுக்கு வேணா நீங்க ராணியா இருக்கலாம், ஆனா அந்த பிரிட்ஜோட ஓனர் நானு. இந்த பிரிட்ஜை பொறுத்தவரைக்கும் நான் சொல்றதா சட்டம்.
அண்ணன் தான் அந்த பிரிட்ஜை கட்டி ஃபுல்லா டோல் வாங்கிட்டு இருக்காரு, உங்களுக்கு தெரியாதா?
சைக்கிளுக்கு ஐம்பது ரூபா, பைக்குக்கு நூறு ரூபா, காருக்கு முந்நூறு ரூபா, லாரிக்கு ஐநூறு ரூபா, ரயிலுக்கு ஆயிரம் ரூபா, பிளேட்டுக்கு ஐயாயிரம் ரூபா.